நம்ம உணவு காட்டில் இருக்கிற அத்தி, நெல்லி, நாவல் மரங்களுக்கு புண்ணாக்கு கரைசல், இயற்கை உரம் கொடுக்கறதுக்காக புண்ணாக்கு கரைசல் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த புண்ணாக்கு கரைசலில் அஞ்சு கிலோ, அதாவது ஏக்கருக்கு அஞ்சு கிலோ கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, வெல்லம், தயிர், புளிச்ச தயிர் இதெல்லாம் போட்டு ஒரு வாரம் ஊற வச்சிட்டோம். ஒரு ஒரு பத்து நாள் கிட்ட ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் புளிப்பு வாசம் வந்ததுக்கப்புறம் வந்து இந்த காட்டுக்கு விடுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து புளிச்ச மோ அந்த கரைசலை வந்து ஸ்ப்ரே பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. நம்மளுக்கு மரங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்காதுங்கிறதுனால நம்ம ட்ரிப்புலேயே விட்டு விடுறோம். ட்ரிப்பில் விடுறதுனால நம்மளுக்கு வந்து ஈஸியாக காட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துற முடியுது. எங்களோட மரத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ட்ரிப்பில் விடுறது தான் பெட்டராக இருக்கும். ஏன்னா எங்களோட மரத்தில் தண்ணி வந்து சுற்றி காட்டை சுத் மரத்தை சுற்றி தண்ணி பாயாது. ட்ரிப்பில் தண்ணி விட்டோம்னா அப்படியே இறங்கிரும். அதனால் நம்ம சுற்றி விடணுன்னா நம்ம சுற்றி போட முடியும். ட்ரிப்பில் விட்டுட்டோன்னா தண்ணி போய் போகிற இடத்துல பாஞ்சிருங்கிறதுனால இந்த மாதிரி சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த புண்ணாக்கு கரைசலை வந்து விடுறதுக்கு பத்து நாள் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு, நல்லா கரைஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம ட்ரிப்பில் விடும்போது கலர் நல்லாவே வெள்ளையாகவே வருது. ட்ரிப்பு வழியாக நம்ம இந்த மாதிரி இயற்கை உரங்களை விடும்போது உரங்கள் விடும்போது அதாவது கேட் வாலுக்கு பக்கத்தில் இருக்கிற மரங்களுக்கு தான் வந்து வெள்ளையாக போகும். அதாவது முழுசாக சத்துக்க எல்லா சத்தும் போகும், லாஸ்ட்டில் இருக் இருக்கிற மரத்துக்கு போகாது அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாங்க. சரி, அதையும் நம்ம பார்த்துடலாமேன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ அது வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிற கேட் வால்கிட்ட என்ன கலரில் வந்துச்சோ தண்ணி, அதே மாதிரி தான் லாஸ்ட் கே லாஸ்ட்டில் இருக்கிற மரத்துக்கும் வந்து இதே மாதிரி வெள்ளையாகவே தான் வருது. ஈவனாக தான் ஸ்ப்ரெட் ஆகி வருது. நாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நல்ல ந எல்லா இடமும் ஈவனாக பாயுது. இதோட ரிசல்ட் என்னென்னு பின்னாடி தான் பார்க்கணும்.